என் டைரக்டர் என் கூடயே இருந்தார்ல மின்மினி, மின்மினி இவருதான் மின்மினி. ஆனா மணிப்புரான்னு ஒருத்தர் இருந்தா பாத்தியா, அவரு எங்க கூட புடவை மடிச்சு வைக்கிறதுல அவர் பெரிய டைரக்டர். இங்க ஊருக்காரங்க என்னென்னலாம் பண்றாங்கன்னு அவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி சும்மா நடிச்சாரு. இப்ப என் டைரக்டர் டக்கர் வராரு பார், சூப்பர் ஸ்டார் யாரு?
வருவார் வருவார்.
வந்துட்டேன். என்ன பிரச்சனை?
டைரக்டரே, இப்ப இங்க நடந்த சீன் எல்லாம் பாத்தீங்க, இதுல உங்க கருத்து என்ன அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். ஒரு கழுதைக்கு என்ன வாக்கப்பட சொன்னாலும் வாக்கப்படுறேன்.
கொடுக்கங்க வா.
உடுக்கு
ம் நான் தான் கொடுப்பேன்.
நான் வந்து மணிப்புரம் நினச்சிங்களா?
ஆமாம், இல்லை.
எல்லா ஊர்லேயும் என்னென்ன பித்தலாட்டம் பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கு நான் பொட்டி தூக்கிட்டு வந்தேன்.
ஓ, சிஐடி மாதிரி.
பெரிய யோகி தான்
ஓகேவா? எல்லா நடிகையும் ஒரே மாதிரி நினைக்காத.
ம்
ஒரு சில நடிகை அப்படி இப்படிலாம் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் நினைக்கிறது தப்பு.
ஜனனி அப்படித்தான்.
ஜனனில தங்கம், சொக்க தங்கம் அப்படி நீ நினைக்கலாமா? ரூபிணி
சொல்லுங்க டைரக்டர்.
ஆ பா, என்ன பிரச்சனை? ஜன்னி கெடுத்துட்ட
ஓ
எடுத்துட்டான், அவ்வளவுதான்.
அப்படிதானே? கெடுத்துட்ட, கல்யாணம் பண்ணணும்.
ஆ
இங்க பாருங்க டைரக்டரே, ஆனா எனக்கு எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, எனக்கு எடுத்துட்டான்.
ஆ ஓ
என் வயித்துல ஒரு குழந்தை உண்டாயிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன முடிவு பண்ணலாம்?
ஆ வயிறு பெருசாக தான் இருக்குது. Okay okay.
இப்போ இது இதுதான், இதை என்ன பண்ணலாம், இதை என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
ஆ கல்யாணம் பண்ணிடலாம்.
கல்யாணமே பண்ணிடலாமா?
ஆமாம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வரேன்.
இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதே.
உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
கல்யாணம். சரி, எங்க டைரக்டர் வாழ்க்கையில பல அனுபவம் அனுபவப்பட்டிருப்பாரு.
கொடுக்கா, இந்தா மாலை போடு, தண்ணி போடுமா,
ஏதோ நீங்க சொல்றீங்க உங்க வாழ்க்கையில பார்க்காத கல்யாணம் இல்ல.
போடு. ஆ போடு,
நீங்க எத்தனை பேர்த்த கல்யாணம் பண்ணிருப்பீங்க, எத்தனை பேர்த்த போட்டிருப்பீங்க, அதனால நீங்க
மாலை போடு, போடுங்க. ஆ போடுமா, இந்தா தாலி கட்டு, கட்டு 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 கட்டு.
கட்டியாகணுமா?
டீ ஆகுமா?
ஆ okay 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 okay.
ஐயோ முடிஞ்சிருச்சு. அதுல என்ன இருக்கு?
சும்மாதான்.
கொடுக்கா ஜன்னி, ஓரம் போ, ஓரம் போ. பாலு வா. உன் பிரச்சனை என்ன? அந்த பொண்ணு உன்னை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேங்க, நீ கட்டிக்கல கட்டிக்கலிங்கிற. நடிகைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது, சரியா? கட்டிக்க. ஒரு நிமிஷம் வரேன். மாலை போடு போடு.
எட்டி போடுங்க.
ஆ எட்டி போ, குமிஞ்சுக்கோ.
ஆ நீ போடு, தாலி கட்டு.
அறுபதாம் கல்யாணமா நினைச்சுக்க.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க. எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன்.
எங்களை போறதும் போறீங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. மணி எப்படி? ஏய்,
ஓகே.
சரி மணி, கொடுத்த காசுக்கு மேல நடிச்சிட்டீங்க, பாய்.